சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டு கிராமம் காணா போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இந்த எண்ணூர்ல நெட்டுக்குப்பம் கிராமமே இல்லை. நாங்க இப்பதான் இந்த நெட்டுக்குப்பம் கிராமத்தோட பேரே வருது.
செத்தாங்களா பொழைச்சாங்களான்னு வரல. ஓட்டுக்காக மட்டும் ஒட்டின கையை எடுக்க மாட்டாங்க.
க்ளீன் பண்ணும்போது உடம்பெல்லாம் ஒரே அரிப்பு.
மீன் பிடிக்கிறதுக்கு இது எந்த வாழ்வாதாரமே இல்லை. பீச் மாதிரியா கூட வருது, அதுலேயும் கிடைக்காது. மா கலர் மாறும், அதில் கலர் போடும்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பொருளும் வந்து சேரல.
ஆனா எல்லாருமே
எங்க வீட்டுக்கு இதுவரை எந்த பொருளும் வரல.
ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
ரெண்டு வாரம்.
ஆமாம், எப்போ வலைக்கு போகிறவங்கெல்லாம் அங்கே போயிட்டு வராங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசில் பூஸ்ட் போட்டுக்கின்னு வராங்க. காலை மண்ணை போட்டு தேய்க்கிறாங்க. ஒரே அரிப்பு, அதில் வாந்தி எடுக்கிறாங்க, ஒரே அரிப்பு, மயக்கம் கூட வந்து வருது. அதனால பிள்ளைங்க வேலைக்கே போகல, வேலைக்கும் போகிறதுக்கு இல்லாத இருக்குது. அதுக்கு முன்னாடி எப்போ இந்த ஆயில் வந்ததோ அப்போவே அந்த பிரச்சனை வந்துடுச்சு. இப்போ இப்போதானே நீங்கள் பார்க்க வந்துக்கிறீங்க. ஃபஸ்ட்டு அன்னைக்கு வந்து ஆட்டுக்கு பார்த்தாங்க, ஆட்டு டாக்டரு. அவங்க வந்து போன பின்னாடி இப்போ இந்த மனுஷனுக்கு பார்க்குற டாக்டர் வந்திருக்காங்க. இந்த ஆயில் வந்ததுனால தான் எங்களுக்கு பொழப்பு இல்லை, வருமானம் இல்லை. ஈபி வேலைக்கு போகிறவங்க போகிறாங்க, கடல் தொழில் பண்ணுறதுங்க அதுங்க இதில் போய் பாடுபட்டால் தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும். கடல் தொழிலுக்கு போகிறதுக்கு முடியல. இதால் மழையில் போட்டுங்க நான் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போயிட போகுதுன்னு போய் போட்டு பிடிக்க போனால் இவ்வளோ தூரத்துக்கு எல்லாம் ஃபுல்லாக ஆயிலாக வருதுங்க. அதில் வெறும் ச ஆயிலு ஒரே சொறி சிரங்கா வந்துடுது, ரொம்ப அரிப்பாக வந்துடுது, மயக்கம் வாந்தி இதெல்லாம் கூட வந்துடுது. இந்த இடத்துல தான் இருந்து வாசிக்கிறோம். எங்களை இங்கே தான் கொண்டாந்து போட்டு சாவடிக்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? இதை விட்டா எங்களுக்கு கதி கிடையாது. போவோம் அப்பார்ட்மெண்ட்டு கொடு, அண்ணா நகரில் எங்களுக்கு இடம் கொடுன்னா கேட்க முடியும். நாங்கள் எங்கே கொண்டாந்து போட்டாங்களோ அங்கே தான் இருக்க முடியும். செத்தாங்களா பொழைச்சாங்களான்னு வரல. ஓட்டுக்காக மட்டும் ஒட்டின கையை எடுக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட பிரிக்கிறாங்க பாரு, அப்போ தான் இந்த கை பிரிய. இது வரைக்கும் இந்த ஊருக்குள்ள வந்து அந்த கை ஒட்டிக்கின்னு தான் இருக்கும். இந்த ஒட்டின கையை எடுக்க மாட்டாங்க.
அந்த ஆயிலை பார்க்க போனாவே அதுங்களுக்கு ஒரே வாமிட்டு வருது, சொறி சிரங்கு மாதிரியே வருது, போய் இது பண்ணிக்கிறாங்க. அதுதான் வர்றாங்க. யார் என்னன்னு கூட இது வந்து இதுமாரி போய் கேட்டால் மாத்திரைக்கு இந்த மாதிரியா கை கால் குத்துதுன்னா இங்கே பெரிய டாக்டரை போய் பெரிய ஆஸ்பத்திரி போய் பாருங்க.
வந்து
வெள்ளத்துக்கு கூட அந்த ஆயில் ஓப்பன் பண்ணி விட்டாங்க, வந்தது. அது
நீங்க நீங்க ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அது லீக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
எப்பயுமே அது விட்றது தான். வருஷம் வருஷம் அந்த வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியாக கூட தனியாக கலந்து விட்டுருவாங்க.
ஓ!
அப்போ வந்து கம்மியாக தான் வரும், கடலுக்கு போயிடும் போயிடும்.
அது கடலோட அப்படியே போயிரும். ம்.
இந்த வாட்டி ஓவர்லோடு அதிகமாகிடுச்சு.
ம்.
அதனால் விட்டதுனால என்ன ஆயிடுச்சு, கரையோரெல்லாம் வந்துடுச்சு, எங்களால் பொழைக்க முடியல. இப்போ இந்த இடத்துல இருந்து மீன் எதோ எடுத்துன்னு பிடிச்சிக்கின்னு வந்தாலும் அதை விற்பனை பண்ண முடியல, எல்லாம் ஆயில் வந்து மீன் யாரும் வாங்க மாட்றாங்க.
ம்.
எண்ணூர் பகுதியில் ஆயில் கலந்துச்சுன்ற மாதிரி யாரும் மீன் வாங்குறது கிடையாது.
ம்.
இப்போ நாங்கள் மீன் பிடிச்சா இருந்தாலும் நாங்கள் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் மீனில் ஆயில் வாசனை இல்லை, கரையோரத்தில் வந்துச்சு. ஆனால் மக்கள் ஆயில் வந்துச்சுன்ட்டு யாரும் மீன் சாப்பிட்றதில்ல. ஐப்பசி கார்த்திகையில் தான் ஆற்றுல தொழில் பண்ணுவோம். அந்த டைம் என்ன ஆகுதுன்னா, இவங்க இந்த மழை நீர் வெள்ளம் வரும்போது இந்த ஆயில் ஓப்பன் பண்ணி விட்டோன்னே அந்த எங்கள் பொழைப்பும் அப்போ தான் அந்த பொழைப்பு அந்த பொழைப்பும் போயிடும். அது இந்த ஆயில் தண்ணியால் நண்டு பொறப்பு உழுவுறது கிடையாது, பொறப்பு இனமே அழிஞ்சு போச்சு.
நண்டு இல்ல.
இப்போ ஒரு வருஷ காலமாக தான், போன வருஷத்துல இருந்து அந்த நண்டுன்ற பேச்சுக்கு இடம் இல்லை, நண்டு இல்லை, நண்டு கிடையாது, எல்லாம் செத்து போச்சு.
பச்சை நண்டு இல்ல.
நாங்கள் தான் ட்ரம்மு பேரல் வச்சு ஆயில் அவங்க பேப்பர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, அதில் தண்ணியில் போட்டாக்கா அதில் ஆயில் வருது. அதை எடுத்து முக்கிய அந்த ட்ரம்மில் பேரலில் ஊற்றி ஃபுல் பண்ணி அவங்க கையில் கொடுத்தா அவங்க லாரி வச்சு லோடு பண்ணி எடுத்துன்னு போயிரு.
ம். அதுக்கு சம்பளம் குடுக்குறாங்களா?
இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. எங்களுக்கு ஆயில் சுத்தமானா போதும்ன்ற மாதிரி.
உங்களுக்கு அவங்க எதுவும் சரி உங்களுக்கு க்ளவுஸு கீழ போட்டுக்கிறதுக்கு எல்லாம் குடுத்துருக்காங்களா?
ஆ அதெல்லாம் கொடுத்தாங்க, சேஃப்டி ஷூ கொடுத்தாங்க, மாஸ்க்கு, கை க்ளோஸு எல்லாம் எல்லாம் கொடுத்தாரு.
ஆ எல்லாம் குடுத்துருக்காங்க.
இன்றைக்கி தான் முகாமே போட்டாங்க, முடிஞ்சு போச்சு கிட்டத்தட்ட. ஆயிலெலாம் எடுத்தாச்சு, இன்னும் எடுத்துகிட்டு அவங்களும் வந்து வந்தாங்க.
நீங்களே எடுத்துட்டீங்க. ஆ.
இந்த இதெல்லாம் ஆயிலெலாம் அப்புறப்படுத்துங்க, எங்கள் கூட இருந்து நீங்கள் செய்யுங்கன்னாங்க. நாங்கள் அவங்க கூட இருந்து செய்து கொடுத்தோம். ஆயில் இப்போ ஓரளவுக்கு எடுத்துட்டோம்.
ம்.
இப்போ ஆயில் அதிகம் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது.
ஆனா இப் ம்.
அந்த வலை பின்னுற கூடாரம் வரைக்கும் வந்துடுச்சு ஆயில்.
இது வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம், அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது பாருங்கள் ஆயில் அது வரைக்கும் வந்துடுச்சு. இருந்தாலும் இதுக்கு அப்புறம் என்ன வரும்னு இப்போ புதுசாக பார்த்தோம்னா தான் அந்த மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது அந்த ஆயில் இதுனால, வேற ஒன்றும் தெரியல.
பிரச்சனை. இல்ல தொடர்ந்து.
மீன் பிடி மீன் பிடிக்கிறதுக்கு இது எந்த வாழ்வாதாரமே இல்லை இப்போ. எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மாதம் நாலு மாதமான ஆகும். பீ தண்ணி மாதிரியாக கூட வருது.
அந்த அந்த நீரோட
ஆ.
அது பீ தண்ணி மாதிரியாக கூட
ஒரு நாளைக்கு ஒரு தண்ணி வரும் சார்.
ஆமாமா.
வரும். திறந்து விட்டா அது அது அதுலேயும் கிடைக்காது மீன்.
மீன் அதுலேயும் கிடைக்காது, அதுலேயும் மீன் கிடைக்காது.
ஆ.
அதுலேயும் கிடைக்காது.
தண்ணி மாறினா அந்த கலர் மாறும்.
மா கலர் மாறும், அதில் கலர் போடுறோம்.
ஆ.
அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு கலர் தண்ணி வரும். அதுலேயும் மீன் கிடைக்காது.
ஒரு லேசான ஆயில் தான் வந்து, உப்பு தான் அதிகமான ஆயில்.
ஆனா ஆனா
திறந்து விட்டு தான் வந்துக்குது.
ஆ.
திறந்து விட்டு தான். இல்லை கம்பெனி எல்லாம் கம்பெனியில் இது தான். அந்த தண்ணியில் மீன் மீன் உருவாகிட்டு இல்லை, சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு.
ஆ.
மீனே மே மே மே.
இப்ப நீங்க ஏன் போய் கிளீன் பண்ண போறீங்க?
ஆ
நீங்க ஏன் கிளீன் பண்ண போறீங்க?
க்ளீன் பண்ண சொல்கிறாங்க கவர்மெண்ட் சொசைட்டியில்.
யாரு சொல்றா உங்கள? இது சம்பளம் எதுவும் பேசியிருக்காங்களா?
சம்பளம் தான் பேசிக்கிறாங்க, ஆயிரம் ரூபான்னு.
எவ்வளோ பேசிருக்காங்க?
சம்பளம் மேல் பொங்கல்கிட்ட வரதான் கொடுப்பான்னு பாரு.
ஆ.
லைனாக போ போட்டில் எப்படி இருக்குது கறியே இல்லை.
ம்.
அதில் அதில் போட்டில் மோட்டர் வச்சுட்டு க்ளீன் பண்ணணும்.
ம்.
க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். இன்னும் அந்த பக்கம் இருக்குது.
ம். ம்.
இந்த இது வரைக்கும் சுத்தம் பண்ணிக்கிறோம், இந்த ரோடு வரைக்கும்.
ம்.
அது வரைக்கும் சுத்தம் பண்ணிட்டு திரும்பி இந்த பக்கம் போகணும். திரும்பியும் இது சுத்தம் பண்ணணும்.
ம்.
அதுக்கு தான் ஆயிரம் ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. அது கூட கொடுக்க மாட்றாங்க. ட்ரம்மில் பிடிச்சிட்டு எங்கன்னா போய் பழங்கலி கொட்டினா கூட பரவாயில்ல, அது ஆற்றுலேயும் திறந்து விட்டாங்க.
மேல
இல்லை இல்லை, வெள்ளம் வந்தால் எப்பவுமே வெள்ளம் வரும். வெள்ளம் வந்தால் இது இதில் வராது, வராது. வெள்ளத்துலேயே மீன் நல்லா பிடிப்போம்.
மூச்சு விட முடியல, கண்ணெரிச்சல், கையெல்லாம் அப்படியே ஸ்கின்னெல்லாம் பயங்கரமாக அரிப்பாட்டம் ஆகிடுது. அதில் இந்த இறாவோ மீனும் எல்லாமே அழிஞ்சிருச்சு. இனிமேல் இது தொடர்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகும். தண்ணி கிளியர் பண்ணுறதுக்கு இன்னும் லேட்டாகும். ரெண்டு மீட்டருக்கு இப்போ தண்ணி இறங்கினா கூட அந்த ஆயில் தான் இருக்கும் கீழே அடியில்.
கீழே அடியில் இருக்கு.
இந்த கரை வந்து போது தான் அவனுக்கு தெரியுது. ஆனால் அந்த ஆற்றுக்குள்ள தண்ணி உள்ளே இருக்குது அவனுக்கு தெரியாது. அதெல்லாம் எங்களுக்கு வேலை வாய்ப்பு தான் கேட்குறோம். எங்களுக்கு இந்த பண்டு ஒதுக்கு அதுவும் இல்லை. எங்கள் முனி மூலியமாக எங்கள் எங்கள் நெட்டு நெட்டு கிராம சார்பாக எங்களுக்கு வேலை வேணும்.
இந்த மாதிரி
இல்லை, இது வந்து வருஷம் வருஷம் வரும். ஆனால் அதிகமாக வராது, கம்மியாக வரும்.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி.
வருஷம் வருஷம் கம்பல்சரியாக வரும். அது நாங்களே கேஸும் போடுறோம், முயற்சி பண்ணினோம். ஆனால் எந்த இது வரைக்கும் எந்த அரசும் ஸ்டெப் எடுக்கல, யாரும் வர மாட்டாங்க. இது வந்து பிபிசிஎல், கல்ஃபு, எம்ஆர்எஃப் எல்லா கம்பெனியும் இங்கே வந்து ஆயில் இங்கே வருது.
ம்.
இப்போ அவங்கள வந்து நாசம் பண்ணிட்டானுங்க.
ம்.
அவங்க அவங்க அதுதான் அவங்க தான் பொறுப்பு.
ஆனா அவங்க தானே பொறுப்பு.
அவங்கள பாதிக்க பாதிக்கப்பட சொல்லிட்டு அவங்க வர மாட்டாங்க.
ம்.
இது நம்ம கெட்டு போயிட்டோம், நம்ம தான் சுத்தம் பண்ணி எங்கள் ஊருக்கு சார்பாக எங்கள் ஊர் எங்கள் ஊர் நிர்வாகம் சொல்லி எங்கள் ஊர் சுத்தமாக தான் நாங்கள் சுத்தம் பண்ணுறோம்.
ம்.
திங்கக்கிழமை காலையில் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. திங்கக்கிழமை காலையில் திறந்து விட்டுட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, செவ்வாய்க்கிழமை ஆயிலை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. செவ்வாய்க்கிழமை ஆயிலை ஓப்பன் பண்ணி விட்டுருவா, ஒரு ஜனம் கூட உள்ளே இல்லை.
இங்க இல்ல. ஆ.
எல்லாம் போட்டு மூலியமாக தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு போனாங்க. வந்து வந்து கொஞ்சம் பள்ளத்தாக்கில் இருக்கிறவங்களாம் முன்னாடியே அறிவிக்க வச்சோன்னு வெளியே வந்துட்டாங்க.
ம்.
மீதி இந்த மாடி வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து செவ்வாய்க்கிழமை ஆயில் வந்த பிற்பாடு தான் வீட்டை விட்டே கிளம்புனாங்க.
இந்த ஆ- அதுக்கு முன்னாடி வந்துட்டீங்க.
நாங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டோம்பா. ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து தண்ணி ரெண்டு நாள் மழை பெஞ்சாலே வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும்.
ம்.
அதனால் நாங்கள் முன்னாடியே அறிவிச்சோன்னே நாங்கள் வெளியே வந்துட்டோம். ஆனால் பொருளுங்க மட்டும் எடுக்காமல் வந்துட்டோம்.
ம்.
பொருளுங்க எல்லாம் பாழா போச்சு. ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோம், வீட்டை பார்க்கறதுக்கு வந்தோம். தண்ணி நின்றுடுச்சு, வடியில அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து திரும்பி வந்து வீட்டை வந்து பார்க்கலான்ட்டு வந்தாக்கா தூரத்துலேருந்து தான் பார்த்தோம் நாங்கள் வீட்டையே.
ம்.
எப்படியும் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் பார்த்தோம் வீட்டை. தண்ணி அப்படியே அந்த கடல் அளவுக்கு இருந்தது, கடல் மாதிரி இருந்தது தண்ணி.
ம்.
தண்ணி வடிவே இல்லை.
ம்.
ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, தண்ணியே வடியில. போயிட்டு ஒரு ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள ஆளுங்க இல்லை, அவங்கவுங்க வீட்டுக்குள்ள வீட்டு பூட்டை உடச்சி சிலிண்டர் எடுக்கிறாங்க, அடுப்பு எடுக்கிறாங்க, அவங்க வீட்டில் பீடை உடைக்கிறாங்க, எல்லா பொருளும் எடுக்கிறாங்கன்னு சொன்னோம். ஜனங்க போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா அவங்க உடம்புலலாம் ஃபுல்லாக ஆயில். அப்போதான் எங்களுக்கு தெரியும் ஆயில் திறந்து விட்டுருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் மாடு வளர்த்தோம். அதை வந்து அந்த கிரவுண்டு ஃபுட்பால் கிரவுண்டாண்ட ஓட்டிட்டு போய் கட்டிட்டோம். வீட்டில் கட்டினாக்கா தண்ணி ஏறிச்சேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து காப்பாற்றி கொண்டு போய் அங்கே கட்டணும். அங்கே தண்ணி அவ்வளோவா ஏறாது அப்படி நினச்சி கட்டிட்டு நாங்கள் போயிட்டோம் சொந்தக்கார வீட்டுக்கு. வந்து பார்க்குறோம் தண்ணியில் மாடு செ மிதக்கி செத்து போய் கிடக்குது.
செத்து போச்சு.
அந்த அந்த ஆயில குடிச்சு அப்படியே மூச்சு திணற திணற அப்படியே செத்து போய் கிடக்குது.
ஆயில குடிச்சதுனால.
அதை அவுத்து கூட விட முடியல. அப்படியே பார்த்துட்டு போட்டில் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து வந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சுகாதார அமைச்சர் ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தாரு.
உங்க வீட்டுக்கு வந்தாங்களா?
ஆமாம், வந்தாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. கலெக்டர் வந்தாங்க.
ஏன்னா உங்க வீடு தான் நல்லா கடு கடுமையா பாதிக்கப்பட்டாங்க.
நிறைய அதிகமான பாதிப்பு இங்கே தான் சொல்லிட்டு இங்கே தான் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இப்போ வந்து உதயநிதி சார் வந்தார்.
நிவாரண பொருள் கொடுக்குறாங்க. மாடி வீட்டுக்காரங்க தான் முக்கால்வாசி அனு அந்த பொருளுங்கெல்லாம் வாங்கி சேர்க்கறது. இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பொருளும் வந்து சேரல.
ஆனா எல்லாருமே உங்க உங்க வீட்டை பார்த்துட்டு தான் வந்து ம்.
வந்து பார்த்தாங்க, ஆமா வந்து பார்த்தாங்க, பேட்டி கொடுத்தேன் நானும். பேட்டியெல்லாம் கே வாங்கிட்டு தான் போனாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு இதுவரையும் எந்த பொருளும் வரல. இப்போவும் சண்டை போட்டு தான் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம். இப்போ அந்த பொருள் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கியூவில் போய் நிற்கிறேன், இந்த சைடு போ அந்த சைடு போன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி விட்டு டென்ஷன் ஆகி நான் வந்தே வந்துட்டேன். எனக்கு தேவையே இல்லை அந்த பொருள். அவ்வளோ பொருள் போயிடுச்சு எனக்கு. ரெண்டு லட்ச ரூபா பொருள் கிட்ட போயிடுச்சு. பீரோலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லாமே உடச்சிட்டு போயிடுச்சு. இந்த கதவு வெளி கேட்டு கதவு உடச்சிக்கிட்டு மொத்த பொருளும் வெளியே வந்துருச்சு. மீதி அந்த வெயிட்டான பொருளுக்கு மட்டும் ஸ்டீல் சாமானுங்க மட்டும் அடியில் முங்கி போயிருந்தது. அந்த தண்ணி வத்தன பிற்பாடு இந்த ஆயிலோட அப்படியே நின்றுச்சு. அது போல கிரிப்பா ஒட்டிக்கிச்சு போல. அது மட்டும் தான் இப்போ எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வச்சுட்டு எடுத்துட்டு வரேன். ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது உடம்பெல்லாம் ஒரே அரிப்பு, அப்படியே குரு குருவா குரு குருவா வந்துருச்சு. அதுக்கப்புறம் மெடிக்கல் கேம்ப் போட்டாங்க. அதில் ஆயில்மெண்ட்டு டேப்லெட்டு எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணோம். இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக இருக்குது இப்போதைக்கு பரவாயில்ல.
ம்.
அது கண்டினியூவாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது
இப்போ உங்க பொருள் எல்லாத்துலயும் வந்து ஆயில் பட்டிருக்கு. என்ன பண்ணி
ஆயில் பட்டுருச்சு. நான் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டேன். இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தான் ரெண்டு ரெண்டு செட்டு வச்சுருந்தாங்க. நம்ம சொந்தக்கார வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்து புதுசாகவும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு போட்டுக்க துணி கூட இல்லை, எல்லாமே ஆயில் ஆயிடுச்சு.
ம்.
கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்க, அவ்வளோதான்.
கொடுக்குற அந்த கொடுக்குறது தான் சேர்ந்து.
ஆயிலும் சேர்ந்து வந்தவங்களுக்கு நாங்கள் பார்த்து செய்கிறோம்னு சொல்லிட்டு போனாங்க. இவ்வளோன்னு சொல்லிட்டு அறிவிக்கல இன்னும். நான் இப்போ அந்த நிவாரண பொருள் போய் வாங்குறதுக்குள்ளே என் வீட்டில் மொத்த துணியும் அவங்க ஓசியில் அதை எப்படி சொல்கிறது, எங்களுக்கு பரிதாபப்பட்டு கொடுத்த அந்த துணி மொத்தத்தையும் நான் நனைய விட்டுட்டேன்.
ம், ம்.
ஃபுல்லாக தார்ப்பா அந்த ஓலைகளை எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. பிச்சுட்டு போயிட்டு உள்ள தண்ணி ஊற்றி போய் வெளியே வருது தண்ணி. நான் அங்கேருந்து சண்டை போட்டுட்டு வரேன் மழையில வந்து பார்க்குறேன் வீடெல்லாம் நனைஞ்சு அப்படியே வெளியே வருது தண்ணி. ஐயோ இந்த பொருளை போய் வாங்க போய் வீடை விட்டுட்டுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் போனேன். சத்தம் போட்டுக்கிட்டே போயிட்டு என்ன பண்ணேன், அந்த நிவாரண பொருள் மேலே மூடிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. அந்த தார்ப்பா அங்கே கிரவுண்ட்ல இருந்தது. அதை எடுத்துட்டு வந்து இப்போ மேலே போட்டு கட்டியிருக்கேன். நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம், வீடை கட்டி கொடுத்தா போதும் எங்களுக்கு. ஆளுக்கு ஒரு உதவி செய்ய எங்களுக்கு ஆள் இருக்காங்க, செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பொருள் நாங்கள் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வீடை கட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்துச்சு தண்ணி. அது வந்து நிறையா வந்துச்சு, அது போயிடுச்சு.
ம்.
அதுதான் இந்த இந்த இதோ இந்த வாட்டி வந்து அது கொஞ்சம் கம் இதோ இவ்வளோ வந்துச்சு.
அது எவ்வளவு வந்துச்சு தண்ணி உங்களுக்கு?
இந்த வாட்டி அதிகமாக வந்துச்சு. ஆயிலெலாம் திறந்து இதோ இந்த வாட்டி இதோ முழுங்கிட்டோம் எல்லாம்.
இந்த வாட்டி எந்த அளவுக்கு வந்துச்சு? நீ
இதோ எல்லா போட்டில் உட்காந்து வந்தாங்க எங்கள் அண்ணா எங்கள் அப்பாலாம். போனோம் நாங்கள் வந்தோம். அடுத்தது வந்து பார்க்குறோம் ஃபுல்லாக வீட்டு ஃபுல்லாக ஆயில் அப்படியே எல்லாம் துணியாக போயிடுச்சு. இதோ அரிக்குது எல்லாமே வருது.
வேற என்ன பண்ணுது?
இதோ தூங்கலாம் முடியல, வாசனை அப்படியே இரும்பல் மாதிரி வருது.
ஆ. நைட்டு ஃபுல்லாவா?
ஆ
ஆ. சரி, மூச்சு திணறல் இருக்கா இல்லை வந்து இருமல் மரம் இருமலும் இருக்கா?
மூச்சு திணறுது அப்படியே. கோழி எல்லாமே போயிடுச்சு, ஆடு மாடெல்லாம் செத்துச்சு.
மரம் அதெல்லாம் வளர்த்தீங்களா?
மரம்லாம் இதோ வளர்த்தோம் அப்படியே போயிடுச்சுண்ணா ஆயிலில்.
என்ன மரம்?
பாதாம் மரம், கொய்யாக்காய் மரம், மாங்காய் மரம்லாம் வளர்த்தோம், வாழை மரம் அதெல்லாம் போயிடுச்சுண்ணா.
ம். ம்.
எங்களுக்கு வந்து நோய் எல்லா நோயும் வந்துருச்சு. பொல்யூஷன் நிறைய வரும், எல்லா நோயும் வந்துருச்சு. யாருமே இந்த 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 எண்ணூர்ல யாரும் நோய் இல்லாதவங்க யாரும் வாழ்ந்து நோய் நோயோட வாழ்றவங்க தான் நிறைய பேர் இருக்கிறோம் நாங்க. எல்லாமே நம்ம மாஸ்மி, வீசிங் ப்ராப்ளம், மூச்சு திணறல் எல்லாமே, அரிப்பு, கால் அரிப்பு, கண்ண கறி அந்த காலில் வந்து
பாதிப்பாகுதுக்கா.
கிட்னி ப்ராப்ளம் எல்லாமே வருது.
எவ்வளவு நிறைய பேருக்கு இப்ப நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு வந்துச்சு அந்த கிட்னி ப்ராப்ளம்.
இதய ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் எல்லாம் நிறைய.
ஜுரம் வருது, அந்த லிவர் ப்ராப்ளம் வர வரவே இல்லை.
எங்க ஊர்ல இதுக்கு முன்னாடி யாருமே இந்த இதய இதயம் இதயத்துல வந்த இதய நோய் வந்தவங்க இல்லை, கிட்னி ப்ராப்ளம் வந்தவங்க யாரும் கிடையாது.
இப்ப நிறைய பேருக்கு நிறைய வந்துருச்சு இப்போ லிவர் ப்ராப்ளம். மூச்சு விட முடியல. அந்த புகை வேற புகை வேற விடுறாங்க வேற நிறைய
இது புகை வந்துதான் மூச்சு விட்டு அந்த சாம்பல் புகை வரும். அது கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரி வரும். அப்ப அந்த சாம்பல் வந்தாலும் அதுவும் நிறைய கொட்டும் வீட்டுங்கள்ல.
புகை வேற, என்னென்ன புகை வேற கலந்து கலந்து விடுறாங்க வேற.
எல்லாம் கலந்து கலந்து விடுறாங்க.
அதெல்லாம் மூச்சு மூச்சு வாங்குது.
எதுவுமே பண்ண முடியாது எங்களால இப்ப சூழ்நிலைக்கு. வாழ்வாதாரமே எங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. எங்க நாங்க வாழ்க்கை நடத்துறதுக்கு அர்த்தமே இல்லை. அத மாதிரி போட்ல போய் இந்த இடத்துல இருந்து எடுக்கணும் கொல்லணும்ன்றதெல்லாம் இந்திக்காரங்களுக்கு தெரியாது, மீனவர்களுக்கு தெரியும்.
அப்படி மீறி அதான் நம்ம தண்ணியில அவங்களால பண்ண முடியாது. மோட்டில் இருக்கிற வேலையை தான் செய்யறாங்க.
எல்லா தொழிலும் தெரியும் மீனவர்களுக்கு, எல்லாமே தெரியும் எங்களுக்கு.
ஏன்னா நீச்சல் அடிப்பாங்கல்ல சார், தவறி விழுந்துட்டா.
சொறி வேற புடிக்க போதா இப்போ இந்த எண்ணெய் எடுத்தவங்களுக்கு.
அதனால தான் வந்து நாங்க இந்த இதுல போய் எண்ணெயில போய் காலை வச்சாச்சு. இப்ப அது எவ்வளவு வியாதின்னு தெரியுமா?
அது அது என்னமோ உண்மைதான். சொறி விட்டு சொரிஞ்சுன்னு கிடக்குறாங்க
சரி
இல்ல, அது
இப்ப எண்ணெய்.
ஆபீஸ்
உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
ஆ வரும் சார்.
வரோம் சார். அந்த காலு அடி பாதம் வந்து அடிப்பாதம் வந்து அடிப்பாதம் வந்து அப்படியே புள்ளி புள்ளி ஆயிடும்.
காலெல்லாம் புள்ளி புள்ளி ஆகி போகுது, அது அரிப்பு வருது, சொறி வருது, விரிசல் விட்டுருது பாதம்.
கை காலெல்லாம் வந்து அந்த இது மாதிரி வரும், புள்ளி புள்ளியா அந்த வெடிப்பு மாதிரி வரும், அதுதான் வரும். இப்ப அதுக்கு மெடிசன் கொடுத்து மாத்திரையெல்லாம் கொடுக்குறாங்களாம். மாத்திரை கொடுத்து நீ கொடுத்துட்டு போயிடுவேன்.
அத உடனேக்கு உடனே மாத்திரை கொடுத்து சரி பண்ணிடுறாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர நோய் யாருப்பா யார் இது பண்ணு?
அப்புறம் வர்றது வியாதி யாரு அப்புறம் வர நோய் யாரு பாக்குறது?
கேம்ப், மெடிக்கல் கேம்ப் நடத்துறாங்க.
நடத்திட்டே தான் இருக்காங்க சார், ஒரு வாரமா நடத்திட்டே தான் இருக்காங்க.
அது இப்போ வந்து ஒரு நடத்தினே இருக்காங்க. அந்த ஆயில் எடுக்க ஆயில் எடுக்கிறது வந்து நடத்தின்னு தான் இருக்காங்க. ஒரு வாரமா இருக்கு அதெல்லாம் வந்தது.
அதெல்லாம் நல்லா வருது, அது மட்டும் வருது வருது சார்.
அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை.
எங்க அந்த நோய் கேக்குது? அந்த மருந்து போட்டாலும் கேட்கலையே சார்.
அப்படியே மீறி மாத்திரை தான் நெஞ்சு வலிக்கு அந்த மாத்திரை தான், அந்த நீல கலர் மாத்திரை.
ஏதாவது ஒரு வேலை கான்ட்ராக்ட் வேலை கொடுக்குறாங்க சார். கொடுத்தாலும் அந்த வேலையை கொடுத்தாலும் என்ன பண்றாங்க, இந்த ஆட்சி வந்தோம்னா அந்த ஆட்சியில பிடிங்க பிடிக்கிறாங்க, இந்த ஆட்சி வந்தா கொடுக்குறாங்க, அந்த ஆட்சியில பிடிங்கிறாங்க.
நீ அந்த ஆட்சிக்காரன் நீ அந்த கட்சிக்காரன் தானே, எந்த கட்சிக்காரன் தானே,
அதே மாதிரி அந்த ஆட்சிக்கார வேலை சேர்ந்தா இந்த ஆட்சியில பிடிங்கிறாங்க. இப்படியே ஒரு நிரந்தரம் பரமட்டா பண்ண
பர்மனன்ட் பண்ணல.
ஒண்ணுமே கிடையாது வேலை.
மாட்டாங்க, நிரந்தரமான வேலையை கொடுக்க மாட்டாங்க எங்களுக்கு.
ஒரு குழந்தைங்களை வச்சுன்னு கூட இருக்க முடியல. நாங்க இந்த மாதிரி டைம்ல எங்க எடுத்துன்னு போய் நாங்க இந்த குழந்தைங்களை நாங்க சொந்த வீடை விட்டுட்டு நாங்க வாடகை போக முடியுமா?
என்ன முக்காவாசி இந்த வேலை பிரச்சனை தான் நம்மளுக்கு வேலை தான் நம்மளுக்கு, வேலை தான் முக்கியமா வேணும் எங்களுக்கு.
இல்ல வாடகை போற அளவுக்கு தான் எங்களுக்கு தான் இங்க வசதி இருக்கா?
நீங்க என்ன
எங்களுக்கு வந்து ஆயில் அந்த நான் வாழ்வாதாரம் பாதிப்பட்டுச்சு.
எங்களுக்கு வந்து இப்ப இந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சுப்பா. என் பிள்ளைங்களுக்கு வேலை வேணும்,
எங்களுக்கு ஒண்ணு கம்பெனி அவங்க ஆயில் விடக்கூடாது.
உழைக்க முடியாது, கடை பொழைக்கிறது பொழைப்பு கிடையாது எங்களுக்கு, வேலை தான் வேணும் எங்களுக்கு.
இல்ல எங்களுக்கு வேலை வேணும். எங்களுக்கு நிரந்தரமான வேலை தான் வேணும். முக்கியமா எல்லாருக்கும் எங்க ஊர் மக்களுக்கு நிரந்தரமான வேலை வேணும்.
வீட்டுங்களுக்கு ஆளுக்கு ஒரு வேலை வேணும், பிள்ளைங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு.
அதான் எங்க கோரிக்கையே.
இந்த கம்பெனி கட்டினான், இந்த புகை விடுறான், இந்த நாட்டுக்கு வந்து எல்லாருக்கும் பாதிக்கப்படுது, எல்லாருக்கும் பாதிக்கப்படுது. மூச்சு விட முடியல. அந்த புகையெல்லாம் சுவாசனா பண்ணா சுவாசனா ஆனா என்ன ஆகும்?
மூச்சு அடைக்குது, மூச்சு விட முடியல,
அது உடம்புல வவுத்துல உள்ள போய் சளி பிடிக்குது, ஜலதோஷம் வருது, எல்லாமே வருத்தப்பா.
மூச்சு விட முடியல. தயல முட்டி வலிக்கு இதுக்கு வாங்க. கிட்னி பாதிக்கப்படுது சார், பாதிக்கப்படுது, எது லிவர் லிவர் நோய் நிறைய வருது, லிவர் பாதிக்கப்படுது ரொம்ப.
இது அதுக்கு ஒரு பொறுப்பா ஒரு பொறுப்பும் எடுக்கல, யாரும் ஒரு பொறுப்பும் எடுக்கல. என்ன இப்படி விட்றாங்களே, இந்த மாதிரி மக்கள் எல்லாம் இது இருக்குது. தரை பார்த்தா இப்படி இருக்கும், இந்த ஆயில்னா இப்படி இருக்குது, இது இந்த இது புகை இப்படி இருக்குது. அந்த அந்த தூசு அந்த தூசு வந்துப்பா அது என்ன சுவாசனை பண்ணா என்ன ஆகும்?
உங்க தூசி வந்து
நெஞ்சில் போகுது, மூக்கில் போகுது, இதே மூச்சு அடைக்குது.
மூச்சு அடை மூச்சு விட முடியல எங்களால.
என்ன எத்தனை வாட்டி ஆஸ்பத்திரி போகிறது?
அதிகமா லிவர் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் தான் நிறைய நிறைய ஆகுது. எங்க அண்ணன் பையன் கூட அந்த கிட்னி ப்ராப்ளத்துல தான் இறந்து போயிட்டான்.
நிறைய கிட்னி ப்ராப்ளம் நிறைய நிறைய எங்க பையன் லேடிஸ் இருபத்தேழு இருபத்தேழு வயசுல என் பிள்ளை இழந்துட்டு இருக்கு அந்த கிட்னி ப்ராப்ளம்.
ரொம்ப புகை விடுறதுனால ரொம்ப சுவாசிக்க முடியல.
இந்த இந்த இப்போ போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளை.
எங்க அண்ணன் பையன் கூட போன வாரத்துல
நிறைய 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 பேர் கிட்னி ப்ராப்ளம், இதே நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு எரிச்சலால இந்த புகையை மொன் புகையெல்லாம் நாங்க சுவாசிக்கிறதுனால வீசிங் ப்ராப்ளம் வருது, நெஞ்சு கேன்சர், நெஞ்சு வலி
ரொம்ப நம்ம ஊர்ல அதிகமா அந்த ப்ராப்ளம் தான் வருது. லிவர், நிறைய நிறைய இருக்கு.
எதுவுமே நாங்க சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது நோய். எதுவுமே நாங்க வந்து ஒரு நோய், ஒருத்தருக்கு ஒரு நோய்னாக்கா அந்த நோயாளி பத்து நோய் வருது. அந்த நோயாளி நாங்க என்ன பண்ண முடியும்? இதுலயே வாழ்ந்தாகணும்னு எங்களுக்கு தலையெழுத்தா என்னன்னு தெரியல. அதான் எங்களுக்கு ஒண்ணும் புரியல, புரியாத புதிரா இருக்கிறோம் நாங்க. சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டு கிராமம் காணா போச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இந்த எண்ணூர்ல நெட்டு நெட்டுக்குப்பம் கிராமமே இல்ல. நாங்க இப்பதான் நெட்டுக்கு நெட்டுக்குப்பம் கிராமத்தோட பேரே வருது. நான் இப்ப அந்த ஆயில் விடதான் நெட்டுக்குப்பம் கிராமம் தெரிஞ்சிருக்குது இப்போ. ஆஹ் எல்லாருக்கும் முதலமைச்சர்ல இருந்து எல்லாருக்கும் வந்து இப்பதான் நெட்டுக்குப்பம் கிராமமே தெரிஞ்சிருக்குது. இந்த ஆயில் வரவே ஃபேமஸ் ஆயிட்டோம் நாங்க.